திருப்பூர் மாவட்டம் பல்லடம் SENTHIL INDUSTRIES SENTHIL இண்டஸ்ட்ரீஸ்லேருந்துங்க களை எடுக்கும் கருவி பார்த்தீங்கன்னா இது வந்து அஞ்சு கொழுது, இது களை எடுக்கிறது. அது போக ஸ்டீல் பிளேடில் வந்து களை எடுக்கும் கருவி. இது வந்து நாலு இன்ச்சு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, ஒன்றரை அடி வரைக்கும் இது வந்து அவைலபிள் இருக்குதுங்க, கிடைக்குது இது. அப்புறம் அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிளேடில் களை எடுக்கும் கருவி. இது வந்து கேன் வீடரு. இது வந்து அதிகப்படியான ஒரு புதர்கதை இருந்தால் கூட, அந்த மாதிரி ஒரு பெரிய களைகள் இருந்தால் கூட இதெல்லாம் எடுத்துரும். கையில் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ரொம்ப மூவிங் அதிகமான ஒரு ப்ராடக்டில் இதுவும் ஒன்றுங்க. இது வந்து ரொம்ப மூவிங் அதிகமாக போயிட்டு இருக்குது. நல்லா எடுக்கு, களை எடுக்கிறதுல அருமையாக எடுக்குது. உங்களுக்கு நல்ல பெரிய களைகளாக இருந்தால் கூட இது ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கலாம். ரொம்ப யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குது உங்களுக்கு. தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுடைய நம்பர் கொடுத்துருக்குறோம். தமிழ்நாடு முழுசும் டெலிவரி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.